வணக்கம். இப்போ உருளைக்கிழங்கு capsicum போட்டு ஒரு மசாலா செய்வது எப்படி? இது ஒரு 15 கிலோ உருளைக்கிழங்கு, பட்டை, லவங்கம், சோம்பு, கரம் மசாலா போடணும். பட்டை லவங்கம்லாம் பொரிஞ்ச உடனே கொஞ்சம் சோம்பு, பிரியாணி இலை போட்டுச்சு. பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, சோம்பு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காஷ்மீர் பவுடர், தக்காளி. நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்கணும். சால்ட்டு தேவையான அளவு. குடமிளகா, capsicum போட்டு நல்லா வதக்கணும். அது ஆஃப் டன் வந்தோடனே ஸ்மெல் வந்துடும். இது வந்து கேஷ்நட்டு, தேங்காய், முந்திரி பருப்பு, தேங்காய் வந்து பேஸ்ட்டு. அப்புறம் உருளைக்கிழங்கு வந்து ஆஃப் டன் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணிடுவோம். இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சு, மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்புறம்.